Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீ திடன்கொள், BE STRONG என்கிறதான இந்த தொகுப்பின் மூலமாக தேவன் இன்னும் அதிகமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம் பக்கத்தில், கர்த்தர் உங்கள் பக்கத்தில். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தேவன் அவர் நம் பக்கத்தில் இருக்கிறார். சங்கீதத்தின் புஸ்தகத்தில் நூற்றி இருபத்தி நான்காவது சங்கீதத்தில் வாசிக்கிறோம், மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கியிருப்பார்கள். ஆம் தெய்வ ஜனமே, கர்த்தர் மாத்திரம் நம்ம வாழ்க்கையில் நம்ம கூட இல்லை அப்படின்னா இன்னைக்கு மனுஷன் நம்மளை உயிரோடு கூட விழுங்கியிருப்பான். அவர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பினார்கள். இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற பல சம்பவங்கள். கடந்த நாளில் ஒரு ஊர்லேருந்து ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க. பேசும்போது சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், எங்கள் குடும்பத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், முழுவதுமாய் பில்லி சூனியங்களும் மாந்திரவாதத்தின் காரியங்களும் எங்கள் குடும்பத்தை சுற்றிலுமாக வச்சிருக்கிறாங்க, எங்களால் முடியல. அப்போது இன்றைக்கு ஒரு மனுஷன் விரோதமாய் எழும்புவானே ஆனால், விரோதமாய் எழும்புவானே ஆனால் அவன் நம்மை அழிப்பதற்கு எதை வேணாலும் செய்யலாங்க, எதை வேணாலும் அவன் யோசிக்கலாம். கொலை செய்வதற்கு கூட அவர்கள் தயங்க மாட்டார்கள். எப்படியாவது இவன் அழியணும், இவன் பேர் அழிஞ்சிடணும், இவன் நாசமாக போயிடணும், இவன் இல்லாமல் போயிடணும். உலகத்தில் இன்னைக்கு மனுஷனுடைய எண்ணம் எல்லாம் இப்படிதாங்க இருக்கு. முற்றிலும் முற்றிலும் கேடுகட்ட எண்ணங்கள். அப்போது மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்புகிற நேரத்தில், இப்போ சொல்கிறேன், என்னைக்கோ நீங்கள் அழிந்து போயிருக்கணும், ஆனால் தப்பி பாதுகாக்க உதவி செய்தாரே. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். ஆம் தெய்வ பிள்ளையே, கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். ஒருவேளை ஆண்டவர் மாத்திரம் நம்ம கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோட விழுங்கி இருப்பார்கள். ஆமாங்க, நம்மளை உயிரோட விழுங்கி இருப்பாங்க. அவர்கள் கோபம் நம்ம மேல எரியும் பொழுது நம்மளை ஒண்ணுமே இல்லாம சாம்பலுக்கு ஒப்பாக மாற்றி இருப்பார்கள். சாம்பலுக்கு ஒப்பாய் மாற்றி இருப்பார்கள். யோசித்து பாருங்க, எந்தெந்த இடத்துல எந்தெந்த சூழ்நிலைகள்ல நீங்க இப்படி கடந்து போயிருப்பீங்கன்ட்டு. ஆனா ஒண்ணு, ஆண்டவர் நம்ம கூட இருந்தார், நம்மை உயிரோடு பாதுகாத்தார்.
ஒரு யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அவனுடைய சகோதரர்கள் யாவரும் அவனை கொலை செய்வதற்கு எத்தனை பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், அவன் வாழ்க்கையை முடிச்சிடணும்னு நினைச்சிட்டாங்க. ரூபன் அவனை தப்புவிக்க உதவி செய்தான். சூழ்நிலைகள் மாற்றப்பட்டது. அங்கே அடிமையாக விற்கப்படுகிறான். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவன் இல்லாம போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் தான். ஆனா கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாயிருந்தான். எவ்வளவாய் எவ்வளவாய் கர்த்தர் கூட இருந்துட்டா போதுங்க, மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஏ மனுஷா, நீ எப்படி வேணாலும் எழும்பிக்கோ, என்ன வேணாலும் செய்துக்கோ. நீங்க சொல்லுங்க அவனை பார்த்து, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. ஆனா ஒன்று சொல்லுகிறேன், கர்த்தர் எனக்கு அரணும் கோட்டையும் பலனுமாய் இருக்கிற வரைக்கும் உன்னால ஒன்றும் செய்ய முடியாது. பிசாசே, மனுஷனை கொண்டு நீ காரியங்களை ஏவினாலும் சரி, உன்னால ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தரின் பட்சத்தில், கர்த்தரின் அருகாமையில், கர்த்தர் உங்கள் பக்கத்தில். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, அழிக்க நினைக்கிற சத்துரு, அழிக்க நினைக்கிற மனுஷன் உயிரோடு கூட விழுங்கி இருக்க வேண்டிய நேரத்தில் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பக்கத்தில் இருந்து அவர்களை பாதுகாத்து நடத்தினீரே, உமக்கு நன்றி. இன்னும் நடத்துவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, என் வாழ்க்கையில எழும்பி வருகிற சகல சத்துருடைய கிரியைகளுக்கும் மனுஷிகத்தினுடைய ஆவிகளுக்கும் கர்த்தர் நம்மை விலக்கி உயிரோடு காத்து நம்மை தப்புவிக்க நடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். God bless you. God bless you. God bless you.